ஆட்சி செய்பவர்கள் வந்து இதுக்கு வந்து இதா இருக்கக்கூடாது.
இல்ல, முருகன் முருகன் வந்து எந்த மதம் நீங்க சொல்லுங்க.
அது மதம் தமிழ் கடவுள்.
நீங்க சொல்ற நீங்க சொல்ற இந்து மதம் எங்க பாட்டங்காலத்துல இருந்ததா? முருகன் காலத்துல இருந்ததா? அந்த சொல்லு இருந்ததா? சொல்லு இருந்ததா சொல்லுங்க. முருகன் காலத்துல கிறிஸ்தவ இஸ்லாம்லாம் இருந்ததா? உங்களுக்கு புரியுது இல்ல? எங்க சமயம் வந்து சைவம். நாங்க சிவன் முருகனை கும்பிடுற சிவ சமயம், சைவ சமயம். எங்களுடைய எங்க வீட்டுல எங்க அப்பாவோட எங்க வீட்டு சொத்து பத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சிவகோத்திரம் தான் இருக்கு. அப்ப நாங்க சிவசமயம் சார்ந்தவர்கள். இறந்தவர்களுக்கு அதுக்கெல்லாம் ஈமக்கிரியை செய்யும்போது சிவசமயம்னு இருக்கும். முருகனை வழிபடுகிற சைவர்கள் நாங்கள், அதுலேயும் வீர சைவர்கள். எங்க சமயம் மத சார்புன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க, உங்க அரசியலை கொண்டு அதுல வச்சுங்க. சமயம் சார்ந்தா அப்ப என் இறை முருகனை நான் வழிபடாம விட்டு போயிட்டுமா சொல்லுங்க? என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி. நான் குலதெய்வத்துக்கு கிடா வெட்டி பொங்க வச்சு என் மகன் மாவீரன் பிரபாகரனுக்கு காது ஊத்துனேன். அப்ப அது மத வழிபாடா என்னுடைய இறை வழிபாடா? அப்படி பார்க்கக்கூடாது. நான் அதுக்குள்ள அரசியல் செய்யல. திமுக செய்யறது வேணா அரசியலா இருக்கலாம். நாங்க உளமாற எங்கள் மூதாதைக்கு விழா எடுக்கணும்ட்டு போய் தான் நான் திருமுருக பெருவிழா எடுத்தேன், மாயோன் பெருவிழா, சிவ விழா நடத்தினேன். ஏன்னா நீங்க அதை கைவிட்டுட்டீங்க. தேசிய இனத்திற்கு பண்பாட்டு மீட்சி, மெய்யியல் மீட்சி எல்லாம் இருக்கு. அது அது போயிடக்கூடாதுன்னு செய்யறோம். அதான் ஐயா வந்து அப்படி பேசுறத நான் ஏற்கல. திமுக செய்யறது இன்னைக்கு அப்படி இதை இதை பேசுன நீங்க ராமராட்சி நீச்சி தான் இங்க நடக்குதுன்னு சட்ட அமைச்சர் பேசும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சட்ட அமைச்சர் ஒரு கட்சிக்காரர். இப்ப நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் தனிச்சு போட்டின்னு. அதே என் தம்பி என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறத அவரு இவ்வளவு நாள் இருந்துட்டீங்க, நான் இருபத்தி ரெண்டு நாள் இருக்கு. அப்ப அவர் அறிவிச்ச பிறகு அவர் தேர்தல் நேரத்துல ஒரு முடிவு எடுக்கலாம். அதுக்கப்புறம் தான் அதை யோசிக்கணும். இப்ப நான் உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் தனிச்சு தான் போட்டிடுறேன், இது போய்கிட்டு இருக்கேன், அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கேன். இப்ப இந்த தொகுதியில யார் போட்டிடுவா, இந்த தொகுதியில யார் போட்டிடுவான்னு எனக்கு தெரியும். நான் எங்க வேட்பாளருக்கு சொல்லி இது வரைக்கும் ஐம்பது அறுபதுக்கு மேல வேட்பாளர் போட்டுட்டேன். உங்களுக்கு சொல்ல ஒழிய ஓராண்டு தான் இருக்கு, ஓராண்டுன்னு சொல்றது சும்மா பத்து மாதம் தான் இருக்கு. அதனால நாங்க எளிய பிள்ளைகள் முதல்ல இருந்து எங்க வேலையை தொடங்கிடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அதை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? அதனால வந்து வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
கடந்த மூன்று ஆண்டு கால திமுக எப்படி
நான் எதுவுமே நினைக்கல. எங்க முன்னோர்கள் செய்த ஏதோ ஒரு பாவமோ வாங்கி வந்த சாபமோ இந்த மாதிரி ஆட்சியாளர்கள்ட்ட சிக்கிக்கிட்டு இந்த இன பிள்ளைகள் நாங்க தவிக்க வேண்டியது இருக்குது. எந்த துறையில் நிர்வாகம் சிறப்பா இருந்திருக்குன்னு சொல்லுங்க. இப்போ பதினைந்து ஆண்டுகளில் அஞ்சு லட்சம் கோடி கடன். இந்த மூணு ஆண்டுகளில் எட்டரை லட்சம் கோடி கடன். இப்போ மூன்றரை லட்சம் கோடி கடன். நீங்க கடன் வாங்குங்க, மொத்தம் எட்டரை லட்சம் கோடி, ஒன்பது லட்சம் கோடி தொடரும். அவர் இறங்குறதுக்குள்ள பத்து லட்சம் கோடி, பத்தரை லட்சம் கோடி, பத்து லட்சம்னு வச்சுக்கோ. இந்த கடனை வாங்கி நாம சாதிச்சது என்ன? போக்குவரத்து சிறப்பாக கொடுத்துட்டேன், சாலை போடுதல் பராமரித்தல் சிறப்பு, மழை நீர் கழிவு நீர் கழி வழிந்து ஓட காவாயிருக்கு, ஒரு சொட்டு தண்ணீர் தேங்காது, நாடெங்கிலும் நீர்த்தேக்கங்களை உருவாக்கி நீரின் தேவையில நான் தண்ணீரை அடைஞ்சிட்டேன், தடையற்ற மின்சாரத்தை என் நாட்டின் குடிகளுக்கு கொடுத்துட்டேன், அரசு பள்ளி கல்லூரிகளின் தரத்தை உயர்த்திட்டேன், இப்படி ஏதாவது மருத்துவத்தை ஆக சிறந்த மருத்துவத்தை நான் உயர்த்திட்டேன். தனியார் மருத்துவமனையில் போய் படுக்க வேண்டிய தேவை அரசு அதிகாரிகளுக்கோ அமைச்சர்களுக்கோ தலைவர்களுக்கோ இல்லை. அரசு மருத்துவமனையே தரம் உயர்ந்துருச்சு. அப்படி ஏதாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? போக்குவரத்துக்கு ஒன்றரை லட்சம் கோடி, மின்துறைக்கு ஒன்றரை லட்சம் கோடி இழப்பு. எப்படி இழப்புன்னு சொல்லுங்க, எதனால இழப்பு? நீங்க நீங்க கேள்வி கேட்டீங்களே, இப்ப நான் உங்களை கேட்கிறேன், எதனால இழப்பாயிருக்கும்?
மகளிர் உரிமை தொகை தரோம், அப்புறம் இலவச பெண்களுக்கு இலவச
யார் கேட்டது?
அப்படிங்கிறத தான் இந்த அளவுக்கு அப்படிங்கிறாங்க.
நான் உங்ககிட்ட கேட்கிறேன். வாத்தியார்கள், ஆசிரியர் பெருமக்கள், அறிவு கருவறையா இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் எங்களுக்கு ஊதிய உயர்வு கொடு, பணி நிரந்தரம் கூட வீதிக்கு வந்தாங்க. மீனவர்கள் எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பு, மாணவன் கல்வி கடனை நீக்கு, உழவர் குடிமக்கள் நாங்கள் விளைவிக்கிற பொருளுக்கு அகவிலையை நியாய விலையை தீர்மானி. உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாட்டில் வீதிக்கு வந்து போறாங்க. எவனாவது ஒருத்தன் மிக்சிக்கு இலவசம் தா, ஆயிரம் ரூபா தா, படிக்க போற பிள்ளை எனக்கு ஆயிரம் கொடு, தமிழ் புதல்வன் எனக்கு ஆயிரம் கொடு, எவனாவது வீதிக்கு வந்ததை காட்டு. ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கி நான் தர சொன்னேன்னா, உங்ககிட்ட தர சொன்னேன்னா கேட்டதை கொடுத்துட்டீங்க. எதை கேட்டு நீங்க கொடுத்துருக்கீங்க? நாங்க மூடுன்னு சொல்றதெல்லாம் திறப்ப, நாம் திறன்னு சொல்றதை மூடுவேன். எப்படி இருக்கு? நாங்க மூடுன்னு சொன்ன அணுவுல நாங்க மூடுன்னு சொல்ற ஸ்டெர்லைட்டை திறக்கணும்ப, நாங்க மூடுன்னு சொல்ற மீத்தேன் ஈத்தேன் எல்லாம் திறக்கணும்ப, திறன்னு சொல்றதை மூடுவீங்க. எப்படி இருக்கு? எதை நீ தொல்லுவா தொல்லியல் ஆய்வு தர, அதை தோண்டி எடு. கீழடியில ரெண்டு ஏக்கர்லாம் தோண்டியிருக்க. உங்க எங்க முன்னோர்கள் வந்து நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர்லாம் கூடி கூடி வாழ்ந்திருக்கான். அப்ப அந்த மீதி நூறு ஏக்கர்லையும் தோண்டு, அப்ப என் தொன்மை வெளியில வரணும்னு தோண்ட சொன்னா மூடுவேன், மூட சொன்னா தோண்டுவேன். என்ன என்னன்னு நான் கேட்டதுக்கு சொல்லுங்க, இல்லையா யார்ட்டா கேட்டு சொல்லுங்க. தனியார் போக்குவரத்து லாபத்துல ஓடுதா இல்லையா? அப்ப அரசு போக்குவரத்து எப்படி இழப்புல ஓடுது? தனியார் மின் உற்பத்தி திட்ட திட்டங்கள் லாபத்துல போகுதா இல்லையா? இந்த மூணு ஆண்டுகள்ல மீன் மூணு முறை மின் கட்டண உயர்வு வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கா இல்லையா? ஏன் வருது? ஒன்றரை லட்சம் கோடி மின் மின்சாரத்துறைக்கு இழப்பு எப்படி வருது? மூணு முறை கட்டண உயர்வு வருது. அப்ப எப்படி ஒன்றரை லட்சம் கோடி இழப்பு வருது? இப்ப நிர்வாக சீர்கேடா, நிர்வாக தோல்வியா சொல்லுங்க. கல்லூரிக்கு போற எந்த என் தங்கச்சி எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு போராடிச்சு, எந்த என் தம்பி என்னை தமிழ் புதல்வன் திட்டத்துல சேர்த்து ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னான். மூன்றரை லட்சம் பேர், மூன்றரை லட்சம் பேர், மூன்றரை லட்சம் ஓட்டை உறுதி செய்யறீங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு ஓட்டுக்கு. பதினெட்டு மாசம் இருக்கு. ஏன் ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து கொடுத்துருக்கலாமே. இப்ப நேற்று ஒன்று அறிவிச்சிருக்காரு பத்தியில, காவல்துறை இருக்க பெண்கள், பெண் காவலர்கள் கர்ப்பிணியானால் ஓராண்டு விடுப்புடன் சம்பளம். இதை முத முத தமிழ்நாட்டில் சொன்னது யார் தெரியுமா? நான் தான். இரண்டாயிரத்தி பதினாறு என்னோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவில் இதை கொடுத்துருக்கேன். காவலர்களுக்கு வாரம் ஒரு முறை விடுப்பு, குறிப்பாக எட்டு மணி நேர பணி, பெண் காவலர்களுக்கு ஆறு மணி நேர பணி, அதில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆண்டு ஒரு ஆண்டு விடுமுறை, சம்பள இழப்பின்றி அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அதை நேற்று அறிவிக்கிறீங்க. நேற்றுல இருந்தா காவல்துறையில் இருக்க என் தங்கச்சி எல்லாம் கர்ப்பமாகறாங்களா? அதுக்கு முன்னாடி ஆகலையா? இல்லை நேற்றுக்கு முத நாள் தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா? இப்போ எதை குறி வச்சு நீங்க போறீங்க? உங்ககிட்ட மக்கள் அரசியல் இல்லை, கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் இருக்கு. நீங்க மக்கள் அரசியலை செய்யல. உங்ககிட்ட சேவை அரசியல், செயல் அரசியல் இல்லை, வெறும் செய்தி அரசியல் தான் இருக்கு. ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு இருநூறு கோடி முந்நூறு கோடி செலவழிச்சு விளம்பரம் படுத்துறீங்க. செப்டம்பர் பதினஞ்சு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும்னு ஜனவரி ஒண்ணுல இருந்து விளம்பரப்படுத்தினீங்களா இல்லையா? அது யாரு காசு? அதுக்கு பேர் என்ன? செய்தி அரசியல். சேவை அரசியல்னா தேவையே இல்லை காசு. காசு கொடுக்கலாம். எப்ப கொடுக்கலாம்? ஒன்பது லட்சம் கோடி கடனை கட்டி உபரி வருவாய் பெருக்க இருக்கும்போது கொடுக்கலாம். நீயே ஒரு கடங்கார பைய, ஒன்றை நான் காசு கேட்டேன் ஆயிரம், என் தங்கச்சி கடிச்சா, எங்க அம்மா கடிச்சா கேட்டுச்சா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வருதுங்க ஒரு நாளைக்கு. மூவாயிரம் ரூபாய்னா என்னங்க? ஆயிரம் ரூபாய்னா முப்பது முப்பது ரூபா வருதுங்க ஒரு நாளைக்கு. முப்பது ரூபா கூட சம்பாதிக்க முடியல எங்க அம்மாவால. எங்க ஊருக்கு வாங்க அரணியூருக்கு, எங்க அம்மா ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா வரப்பட்டவருக்கு கொடுக்குறாங்க. களை பறிக்கிறவருக்கு எங்க அம்மா கொடுக்குறாங்க. எங்க அம்மாவுக்கு எதுக்கு முப்பது ரூபா?
என்ன என்னது முப்பது ரூபா விட எங்க ஆத்தாவால சம்பாதிக்க முடியாத ஒரு பிச்சைக்கார நிலையில, ஏழ்மை வறுமை நிலையில அறுபது வருஷம் ஆட்சி செஞ்சு எங்க அம்மா கொண்டாந்து நிறுத்திருக்கு. ஆனா வாய்களையே சாதனை சாதனை இதையெல்லாம் கேட்கிற பாக்குற நிலைமையில நாங்க இருக்குமே, அதுதான் வேதனை. வேற என்ன கேக்குறீங்க, எடுக்கிறீங்க, போடுவீங்களா?
எதிர்கட்சியா
நான் பசியோட எல்லாத்தையும் விட்டு உட்காந்து பேசிட்டு போடணும் சும்மா.
நாங்க போடுறோமே.
அப்புறம் சொல்லு,
நான் வருடத்திற்கு ஒரு முறை எப்படி பார்த்தாலும் உங்களோட
எதிர்கட்சியா அதிமுக செயல்பாடு, எதிர்கட்சியா அதிமுக செயல்பாடு.
நீங்க கேட்கிற அளவுக்கு இருக்கு. சிறப்பா செயல்பட்டு இருந்தா அந்த கேள்வி வந்திருக்குமா? வராதுல்ல. வேற நீங்க என்ன கேட்டீங்க? ஆண்டுக்கு
வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு ஆடியோ இல்ல ஒரு வீடியோ ஏதாவது ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. சோ இது தடை, இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குமா இல்ல
ஒரு பெருமைப்படுங்க.
சர்ச்சைக்குரியதா இருக்கே சார்?
சர்ச்சையை நீங்க சர்ச்சைக்குரியது எது? உங்களுக்கு சர்ச்சையா இருக்கு, எங்களுக்கு என்ன சர்ச்சை? என் வீட்டை உன்னை யாரும் எட்டி பார்க்க சொன்னது? என் சொந்த கட்சி பிரச்சனை உனக்கு பிரச்சனையா? இதுல என்ன சர்ச்சை இருக்கு?
இணையதளத்துல வெளியாகுதுல்ல.
வெளியாகதான் வெளியிடுறியா? வெளியாகதான் நீ வெளியிடுறியா? காவல்துறை எங்க அலைபேசியை வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? நான் சிறைக்கு போனேன், பல முறை போனேன். என்னுடைய அலைபேசியை யார்கிட்ட கொடுக்கன்னு கேட்டாங்க. நானே என் தம்பிகள்கிட்டயோ தங்கச்சிகிட்டயோ யார்கிட்டயோ கொடுத்து விட்டுட்டு போவேன். அதுதான் முறை. இடுப்புலுக்கு அருணாக்குடி வரைக்கும் கழட்டி வச்சுட்டு தான் வர சொல்லுவாங்க. அதானே? அப்ப நீ அலைபேசி எடுத்துட்டு போய் எதுக்கு? அதுக்குள்ள என்ன என்ன வேணாலும் பேசியிருப்பேன், உனக்கு அவசியம் இல்லையா அது? இதனால என்ன சர்ச்சைனால? அதனால தானே வெங்காய விலை இரநூறுவா ஆயிடுச்சுன்னு அப்படி இருக்கா தம்பி? அதனாலதான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சா தம்பி? விடுங்க, வேற ஏதாவது கேளுங்க.
பிஜேபி கூட்டணியில திமுக சேரப்போகிறதா ஒரு
பிஜேபி வேற திமுக வேறயா? ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதானே. தொண்ணூறு விழுக்காடு எங்க கட்சியில இந்துக்கள் தான் அப்படின்னு சொன்னது யார்? அது நூறு விழுக்காடு. தொண்ணூறு விழுக்காடு எங்க கட்சியில இந்துக்கள் தான் சொன்னது யார்? ஐயா ஸ்டாலின். பிஜேபி நூறு விழுக்காடு, தொண்ணூறு விழுக்காடு. இதுல என்ன பெரிய பத்து விழுக்காட்டுல என்ன வேறுபாடை கண்டுட்டீங்க?
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, இனி எல்லாருமே வந்து சாமியை மையமாக்கி தான் அரசியல் பண்ண முடியும்.
அது அவங்களுக்கு. நாங்க வாழ்கிற பூமியை மையமா வச்சுதான் அரசியல் செய்வோம். அவங்களுக்கு, எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வணங்குகிற சாமியை விட வாழுகிற பூமி தான் முக்கியம். சரியா?
Varunkumar ஐபிஎஸ் வந்து எக்ஸாம் வந்து வெளியேறாரு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.